Hello all, happy day from Happy Vibes family. இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங் அண்ட் சாட்டிஸ்ஃபைடான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாலாடையிலேருந்து எப்படி வெண்ணெய் எடுத்து அதை நெய்யாக வந்து சேஞ்ச் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண போகிற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த பாலாடைகள்லாம் ஒரு 2.5 மாதமாக வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நான் வந்து ஃப்ரீசரில் தான் வந்து போட்டு வச்சுருந்தேன். நம்ம வாங்குறது மாட்டுப்பால். காலையிலையும் சாயங்காலமும் 2 நேரமாக எடுத்ததில் எனக்கு இவ்வளோ வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து நான் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே எடுத்து நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்காக மாற்றிட்டேன். இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் வந்து போட்டுட்டு, சில பேர் வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அடிப்பாங்க. பட் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறது வெறும் சில் வாட்டர் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். சில் தண்ணியை மட்டுமே நமக்கு தேவையானதை ஊற்றிட்டு நல்லா பல்ஸில் ஒரு 3 டைமும் நம்பர் 1ல் வச்சு ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் போட்டு எடுத்தால் போதும். நமக்கு சூப்பரான வெண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக திரண்டு வந்திருக்கு வெண்ணெய். இப்போ வந்து ஒரு 3 பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. சில் வாட்டர் தான் வேணும். அப்படி சில் வாட்டர் உங்களுக்கு இல்லைன்னா நார்மல் வாட்டரில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு விட்டுருங்க, சில் வாட்டராக சேஞ்ச் ஆகிடும். இப்போ நம்ம அடித்து வச்சிருக்கிற மிக்சர் ஜார்லேருந்து இந்த வெண்ணெயை வந்து நல்லா வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ பொத்து பொத்துன்னு பந்து மாதிரி வந்து அழகாக வந்து நமக்கு வெண்ணெய் வந்து கிடைச்சிருக்கு. கையில் வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஈஸியான மெத்தடில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இப்படி வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்து அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது தண்ணியிலையும் போட்டுக்கோங்க. இந்த தண்ணியில் போட்டுட்டு அதையுமே வந்து ஒரு வந்து உருட்டிட்டு நல்லா வந்து அலசி மூணாவது தண்ணியிலையும் போட்டுருங்க. இப்படி நம்ம 3 டைம் அலாசும் போது தான் வந்து இந்த பாலாடை ஸ்மெல்லெல்லாம் போயிடும். வெண்ணெய்க்கான அந்த ஸ்மெல் வந்து நல்லாவே கிடைக்கும். அண்ட் நம்ம நெய் காய்ச்சும் போது இன்னும் வந்து ரொம்ப மணமாக இருக்கும். நெய்யோட வாசம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம லாஸ்ட்டு தண்ணியில் போட்டுட்டு அதை நல்லா வடிகட்டி எடுத்து லாஸ்ட்டாக ஒரு பவுலில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்படி தான் வந்து நான் இவ்வளோ நாளும் இந்த ப்ராசஸில் தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மெத்தட் தான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து இதே மாதிரி சில் வாட்டர் ஊற்றி தான் வந்து நான் ஃபுல்லாக வந்து அடித்து எடுத்திருக்கேன். இது பண்ணுறதுக்கு எனக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு half an hour to 45 minutes தான் ஆச்சு. இது வந்து எல்லாமே வந்து வெண்ணெயை திரித்து எடுக்கிறதுக்கு அவ்வளோதான் ஆச்சு. நம்ம ஐஸ் க்யூப்ஸ் இல்லாமல் வெறும் ஐஸ் வாட்டரில் வச்சு பண்ணுற மெத்தட் தான் இதுதான். ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. நம்ம தினமும் வந்து நெய் வந்து எடுத்துக்கிறதுல நம்ம பாடிக்கு வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து நம்ம நெய் எடுத்துக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து சத்து மாவு, பருப்பு சாதம் அந்த மாதிரி ஹோம்மேடாக பண்ணும்போது நம்ம ஹோம்மேடாக பண்ண நெய்யில் வந்து அவங்களுக்கு போட்டு கொடுக்கும் போது நம்மளுக்கு ஒரு திருப்தியும் இருக்குது. குழந்தைங்களும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் வளருவாங்க. நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைவாக இருக்கும். நம்ம ஹோம்மேட் நம்ம கையால் பண்ண நெய்யை வச்சு நம்ம வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு திருப்தி இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இதில் வந்து நிறையவே இருக்குது நெய்யில்.
பாடி ஹீட் நிறையா இருக்கிறவங்களுக்கு வந்து நெய் வந்து நம்ம டெய்லி எடுத்துகிட்டு வந்தால் பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகுறது நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். எல்லோரும் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி ஹோம்மேட் கீ வந்து சிம்பிளாக எவ்வளோ ஈஸியாக பண்ணுறதுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வெண்ணெய் திரித்து எடுக்கும் போது கிடைச்ச மோர் தான். இந்த மோரை வந்து நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு மோர் குழம்பு வந்து நாங்கள் பண்ணுவோம். எப்போவுமே எடுத்து அந்த அன்னைக்கு வந்து நாங்கள் மோர் குழம்பு பண்ணுவோம். இன்றைக்கும் அதை தான் பண்ணோம் நாங்கள் மோர் குழம்பு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து எடுத்த வெண்ணெய் வந்து எவ்வளோ கேஜிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடை போட்டோம். வெயிட் மிஷினில் வச்சு பார்த்தபோது வந்து 2.85 kgs கிடைச்சிச்சு. 2 கிலோ 850 கிராம் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. நல்லா அடிகனமான பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நல்லா கொதிக்க கொதிக்க பொங்கி வரும். அதனால வந்து நல்லா அடிகனமாகவும் நல்லா அகலமான பாத்திரத்தையும் எடுத்துக்கோங்க. எவ்வளோ பெரிய பாத்திரம் உங்களால் எடுக்க முடியுமோ அந்த பாத்திரத்தில் வந்து எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு வந்து சிம் ஃப்ளேமில் வச்சு தான் வந்து கிளறி விடணும். இது வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம கை வச்சு கிளறணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கொதிச்சு மேலே வரும்போது மட்டும் நம்ம கிளறி விட்டால் போதும். ஆனால் சிம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். இடையில மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் சிம் ஃப்ளேமில் தான் மாற்றிக்கணும். எக்காரணத்தை கொண்டு அடி பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்கணும். பாருங்கள், நல்லா வந்து பொங்கி வந்துருச்சு. இந்த நெய்யோட ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நார்மலாக வந்து நம்ம 1 kg நெய் வந்து 700 to 800 rupees கொடுத்து வாங்குகிறோம். பட் ஒரு நாளைக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி பாலாடை எடுத்து சேர்த்து வச்சா ஒரு நாளைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி நெய் காய்ச்சிட்டா நமக்கு ஒரு 1 மந்த்லேருந்து 2 மந்த்ஸ் வரைக்கும் நெய் வாங்குற கவலையே இருக்காது. அது காசும் மிச்சம்தாங்க. இப்போ பாருங்க, நல்லா வந்து கொதி வந்து அடங்கிடுச்சு. அண்ட் லாஸ்ட்டாக வந்து கொதி அடங்கும் போது வந்து கருவேப்பிலை இல்லாட்டி முருங்கை இலை வந்து நல்லா கழுவி ட்ரை பண்ண இருக்கிற இலையை வந்து ஃபைனலாக வந்து போட்டு வச்சுருங்க. இங்கே பாருங்க, நல்லா வந்து பொங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சொன்ன மாதிரி கருவேப்பிலையை வந்து போட்டுட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே வந்து விட்டுருங்க, நல்லா வந்து செட் ஆகட்டும். இதை வந்து காய்ச்சும் போது வந்து வீடே வந்து அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து அப்படி தான் இருக்கும் மணமாக. லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இந்த வண்டல் வர வரைக்கும் தான் வந்து விடணும். ரொம்ப கருக்கு விட்டுறக்கூடாது. நாங்கள் ஓவர் நைட் வந்து விட்டுட்டோம். நெக்ஸ்ட் டே நல்லா கூல் ஆன உடனே ஒரு ஃபில்டர் எடுத்து ஒரு ஜாரில் வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஜார் நாங்கள் ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. செகண்ட் ஜாரில் ஃபில்டர் பண்ணிகிட்ருக்கோம். ஜஸ்ட்டு அந்த வண்டல் மட்டும்தான் அதில் நிற்கும், மற்ற எல்லாமே வந்து நெய்யில் வந்து வந்துடும். இப்படி ஒரு திக்கான நெய்யை வந்து நம்ம வந்து செஞ்சுருக்கோங்கிற திருப்தி வந்து நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். இப்போ டோட்டலாக வந்து நம்ம வந்து 1.75 லிட்டர் நெய் வந்து நம்ம வந்து உருக்கி எடுத்திருக்கோம். இப்போ எனக்கு ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு வந்து நெய் பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் ஈஸியாகவும் இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பெனிஃபிட் ஆயிருங்க. இது எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான மெத்தட். இது வந்து நெக்ஸ்ட் டே நெய் வந்து நல்லா செட் ஆகி எப்படி வந்து மணல் மணலாக இருக்குது பாருங்கள். டிவி ஆடில் மட்டும்தான் மணல் மணலாய் நெய் வந்து பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஹோம்மேட்லேயே வந்து மணல் மணலாக நெய் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சது.
Keep support us. Thank you and thanks for watching.